பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் நடைபெறும் கடைசி தேர்தல் இதுவாக இருக்கும் என கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாலவிளை பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற வேட்பாளர் தாரகை கத்பட் ஆகியோர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது பேசிய விஜய் வசந்த், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்பவர்கள் இனி ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு என்று சொல்லி நாடு முழுவதும் அனைத்திலும் ஒன்று மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற நிலையை கொண்டு வந்து விடுவார்கள் என்றார். பொய்யான வாக்குறுதிகளையும் பிரிவினைவாத கொள்கைகளையும் கொண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என சாடினார். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் வாழ்வு முன்னேற வேண்டும் என்றால் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என தெரிவித்தார். எனவே கன்னியாகுமரி தொகுதி மக்களவை தேர்தலிலும் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.